மதுரை மாநாடு மதுரை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு எல்லாம் டக்குன்னு ஞாபகம் வருது என்ன அப்படின்னா அந்த ஒரு அலப்பர அந்த ஒரு திருவிழா கோலம் கூண்டு குறுக்கக்கூடிய அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே நம்ம மைண்ட் செட்டுக்கு வந்து உடனே வரும் கில்லி படத்துக்கு அப்புறம் திண்டுக்கல்ல ஒரு ஷூட்டிங்க்கு போகும்போது மதுரையில் இறங்கினாரு அப்பவே வந்து நிறைய ஆதரவை நம்ம பார்த்தோம் ஒன்றும் இல்லை மாநாட்டுகள்லாம் போகல ஷூட்டிங்க்கு போனாரு அந்த ஷூட்டிங்க்கு அங்கே வராருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே அவ்வளவு கூட்டம் ஒரு ரோட் ஷோவே அன்பிளான்டா நடந்தது இப்படி ஒரு ரோட் ஷோ கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மக்கள் மகனாடு போட்டு ஆதரவு கொடுக்காம இருக்க போறாங்க அன்றைக்கே விஜயன் நான் சொன்னார் இன்னொரு அக்கேஷன் நான் கண்டிப்பா வருவேன் இன்னொரு சந்தர்ப்பத்துல நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும் அப்ப நான் சந்திக்கிறேன் இது நான் பர்சனலா ஒரு ஷூட்டிங் வேலையா போறேன் என்னுடைய வேலை நிமித்தமா நான் போறேன் அங்க யாரும் வர வேண்டாம் தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்றத ஒரு முத முறை பிரஸ் மீட்டை மீட் பண்ண போய் அவர் சொல்லியிருந்தாரு இப்போ மதுரைக்கு மாநாடு தேதியும் குறிச்சாச்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி ஐந்தாம் தேதி குறிப்பிட்ட நாள்ல இந்த மாநாடு நடக்குமானது சந்தேகம் தான் அப்படின்றத சொல்லியிருந்தேன் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா நம்ம போன வீடியோல பார்த்தோம் விநாயகர் சக்தி வருது நம்ம வந்து இந்த மாநாட்டுக்கு லீவ் போட்டு போனோம் அப்படின்னா அப்படியே தொடர் லீவ் எடுத்துக்கிட்டு நம்ம விநாயகர் சக்தி முடிச்சுட்டு திரும்ப வேலைகளுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல எல்லாருமே இருந்தாங்க இப்போ அது ப்ரீபாண்ட் ஆயிருக்கு எப்படின்னா நீங்க ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் வெயிட் பண்றீங்க முன்னாடியே உங்களுக்கு ஆட்சி நாங்க கொடுத்துட்றோம் முன்னாடியே எலெக்ஷன் வந்து நீங்க ஜெயிக்கிற மாதிரிதான் வந்து நாங்க பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு திமுக அட்ராசிட்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு இதை தொடர்ந்து இந்த மாநாடு இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையில நடக்குதுங்க முதலியாவது திங்கட்கிழமை ஞாயிறோட சேர்த்து ஒரு நாள் நம்ம ரிட்டன் வர்றதுக்கு செவ்வாய் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டா போதும் அப்படின்னு இப்ப விளாக்கம் நடக்கிறதுனால முன்னாடி நாளும் லீவ் போடுற மாதிரியான சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த நாளும் லீவ் போடுறதுக்கான சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாருமே சேலரி பீப்புள் எல்லாருமே கம்பெனில வேலை செய்யறவங்க தான் இங்க வந்து நிறைய பேர் லட்சம் லட்சமா வந்து அங்க கூட போற மக்கள் இப்படிதான் ஆதரவு கொடுக்க போறாங்க இதெல்லாம் சொல்லுவாங்க ஏன் கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமாங்க அப்படின்லாம் சில பேர் பிணாத்திக்கிட்டே இருப்பானுங்க அவங்க எல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே போகலாம் ஏன் இந்த கூட்டம் ஓட்டா மாறும்னு நான் சொல்றேன் அப்படின்னா முதல் காரணம் இவர்கள் யாரும் காசு கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்த கூட்டம் கிடையாது இவர்கள் தன்னுடைய காசை செலவு பண்ணி தன்னுடைய வேலையை விட்டுட்டு லீவு போட்டு அந்த சம்பளம் போக வந்து தன்னுடைய காசுல வந்து இந்த மாநாட்டுக்கு ஆதரவு கொடுக்கணும் வரவங்க செலவு பண்ணி தான் சொந்த காசுல மாநாட்டுக்கு வரவேன் செலவே இல்லாம நேரா போய் லைன்ல நின்று ஓட்டு போட மாட்டோம்னா என்ன ஏதாவது பைத்திகார வாதமா இருக்கே அப்படின்னு நிறைய இடத்துல நானே கேட்டிருக்கேன் இந்த பைத்தியாரங்களுக்கு இதை புரிய முடியாது அதனால நீங்க விசுவாசத்துக்கு வேலை செய்யறவனுக்கும் காசுக்கு வேலை செய்யறவனுக்கும் வித்தியாசத்தை இன்னுமே நீங்க புரிஞ்சிக்கவே இல்லை அதை புரிஞ்சிக்கிறதுக்கு இன்னொரு எலெக்ஷன் ஆகும் உங்களுக்கு ஏன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டே வந்து உங்களுக்கு சவுக்கால் அடிச்ச மாதிரி எல்லாத்தையும் தெளிவிக்க போகுது இப்ப மதுரை மாநாட்டுக்கு வரும் மதுரை மாநாடு முக்கியமா ஐநூத்தி ஆறு ஏக்கர் மாநாட்டு திடலுக்கு மட்டும் இடத்த வந்து குத்தைக்கு எடுத்திருக்காங்க மாநாட்டு திடலுக்கு எதிர்க்கவே இன்னொரு ஐநூறு ஏக்கர் கிட்ட பார்க்கிங்காக மட்டும் அந்த ஸ்பேஸை வந்து இப்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ அங்க இருக்கக்கூடிய செடி கொடிகள்லாம் கட்டிட்டு அந்த இடத்த வந்து சமநிலைப்படுத்தி பார்க்கிங்க்காக லாட் போட்டுக்கிட்டு இருக்க வேலையும் போய்கிட்டு இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தான் இருக்காரு மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும் கங்கணம் கட்டிட்டு அங்கே இருந்து எல்லா வேலையிலும் ராத்திரி பகலா பார்க்கிற ஒரே வேலையா புதுச்செயலாளர் ஆனந்தன் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காரு காவுக்கு அப்படியே இப்ப வந்து ஆதவ அர்ஜுனா அவர்கள் போயிருக்காரு ஆஹ் அருண் சார் போயிருக்காரு எல்லாருமே முக்கியமான நிர்வாகிகள் அங்கதான் இருக்காங்க நிறைய பேர் என்னை வந்து கேட்டாங்க நாங்க இந்த மாதிரி ப்ரீ பண்ணிட்டாங்களே வேலை வேலையெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சுருமா இல்ல இதுல வந்து ஏதாவது தோய்வு ஏற்படுமா அப்படின்லாம் நிறைய இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் காசுக்காக வேலை செய்யற கூட்டம் இல்லாது விசுவாசத்துக்கு வேலை செய்யற கூட்டம் அந்த கூட்டம் நீ இன்னும் ரெண்டு நாள் முன்னாடினு சொன்னீங்கனால அதுக்குள்ளாரவே முடிச்சுடுவாங்க ஏன்னா அவங்க கிட்ட பிளான் ஏ பிளான் பி பிளான் சி இந்த மாதிரி ஜட்டு வரைக்கும் பிளான் வச்சிருக்காங்க சிறப்பா செஞ்சிருவாங்க அப்படின்றது தான் கண்கூடா நான் பார்த்த விஷயங்கள் சில இருக்கு முக்கியமா இந்த வாட்டர் சப்ளை மொத மாநாட்டுல இந்த தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்ற விஷயத்த பெரிய புதாகரமாக்கி இந்த ஊடகங்கள்லாம் பேசிச்சு கண்டிப்பா தண்ணீர் பற்றாக்குறை அங்க இருந்தது உண்மை அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அந்த தவறை திருத்திக்கிட்டு அதற்கு ஒரு ஒரு ரெமிடியை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து தாவே கண்டதுக்கு இந்த ஒரு உதாரணம் மக்கள் அமரக்கூடிய அனைத்து பாக்ஸ்களும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பாக்ஸஸ் அமைச்சிருக்காங்க அந்த ஒரு ஒரு பாக்ஸ்லயும் ஆயிரம் மக்கள் வந்து உள்ள போகலாம் அப்படின்றத கணக்கு பண்ணி ஒரு பாக்ஸஸை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க அண்ட் தென் ஒரு கிலோமீட்டருக்கு ரேம்ப் போன முறையே யோசிக்கோங்க அந்த ரேம்பில் கடைசி வரைக்கும் வந்து எண்டில் எல்லாருக்கிட்டையும் கையை காட்டி எல்லாரையும் வந்து பார்த்துட்டு தான் ரிட்டர்ன் போனாரு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும் வேகமா வேகமாக வருவாரா ஸ்லோவாக வந்து பொறுமையா போவாரா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் அதெல்லாம் நம்ம அந்த ஷோலாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அந்த ரேம்ப்ல ஆரம்பிச்சு இந்த பாக்ஸை சமைக்கிறது ஒரு ஒரு பாக்ஸுக்கும் அஞ்சு இடத்துல இந்த தண்ணீர் சப்ளை தண்ண சும்மா ஏதோ தண்ணி இல்லைங்க ஆர் ஓ பிளான்ட் டெம்பரவரி அங்க போட்டு அங்க இருந்து ஒரு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வெல்லு அமைச்சு அந்த வெள்ளுல இருந்து பம்ப் பண்ணி எல்லா மக்கள் இருக்கிற இடத்துங்களுக்கும் குடி தண்ணீர் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலையை பார்த்திருக்காங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் மீட்டர் பிவிசி இதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அவ்வளவு பெரிய ப்ராஜெக்டாவே ஒரு பைப்பிங் டிசைனர் நான் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால நான் சொல்றேன் இது மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ஒரு பவர் பிளான்ட்டுக்கு போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பைப்பிங் பிளான்ட் மாதிரி ஒரு வாட்டர் சப்ளைய இங்க வந்து சப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப அக்யூரட்டா யோசிச்சு மக்கள் என்ன தேவையை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு ஒரு பாக்ஸ்லயும் எக்ஸிட்ஸ் எத்தனை இருக்கணும் என்ட்ரி எத்தனை இருக்கணும் அங்கிருந்து மெடிக்கல் எமர்ஜென்சின்னா எப்படி போகணும் அப்புறம் விஜய் அவர்கள் வர்றதுக்கு வழி மக்கள் வர்றதுக்கான எத்தனை என்ட்ரிஸ் இருக்கணும் இது எல்லாத்தையுமே வந்து பக்காவா பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஜய் நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொன்னாருன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு முறையும் எனக்கு நான் தான் போட்டி என்னுடைய பெஸ்ட நான் இன்னும் பீட் தான் நான் ட்ரை பண்ணுவோம் அப்படின்றத அதை அந்த மாதிரி விக்கிரவாண்டி மாநாடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ட்ரேட் மார்க் பெஞ்ச் மார்க் மாநாடுனா இப்படி இருக்கும் அப்படின்ட்டு சில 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 குறைபாடுகள் இருக்கும் இல்லையா இது வரைக்கும் இங்க பாத்ததுலயே மாநாட்டுல இப்ப கூட நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க தம்பி மாநாட்டுல உட்காந்து குடிச்சுட்டு இருந்தாங்க பாத்தீங்களான்ட்டு பைட்டிகார சின்ன குழந்தை கூட தெரியும் கேமரா அவன் பார்த்து இவனாவது உட்காந்து குடிப்பானா ஸ்கிரிப்ட் நல்லா தெரியவானா நீ கேமரா எடு நான் அந்த மாதிரி குடிக்கிறேன் பின்னாடி யாரும் இல்ல இந்த இடத்துல உட்காந்து குடிச்சு இந்த வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா தாவேக்காவை வந்து காலி பண்ணிடலாம் இப்ப கூட பாருங்க எத்தனை கோடிகளை செலவு பண்ணி வெறும் டிஃபேம் பண்ணதுக்கு தாவேக்காவையும் டிஃபேம் பண்றதுக்கு மட்டும் இத்தனை கோடி செலவு பண்றானுங்க இவ்வளவு விளம்பரம் கொடுக்குறாங்க இங்க இருக்கிற வாரக வாயிலா இருக்குல்ல எலும்பு துண்டுகள்லாம் போடணும் மில்டன் ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருப்பானே வளசல ஒருத்தர் வீடியோ கட்டுறானா எலும்பு துண்டெல்லாம் வச்சு ஒருத்தனால வீடே கட்ட முடியுதுரா அந்த அளவுக்கு வந்து இறைச்சிருக்காங்க சொல்றியா இதெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சிருந்தா எப்படி இறைக்க முடியுமா மக்கள் வயிற்றுல அடித்து சம்பாதிச்சதுல அதனால இறைக்கிறாய்ங்க இறச்சி இந்த மாதிரி பண்ணக்கூடிய வேலைகள் ஏன் வைக்கிறோம் மனத்தில் இந்த ஒரு ஸ்கிரிப்டா பண்ண மாட்டாங்களா அந்த மாதிரி ஸ்கிரிப்டுகளும் இந்த மதுரைகள் நடக்காம பார்த்துக்கணுன்றது தாவேக்காவுடைய அடுத்த ஒரு இலக்கு ஸோ தன்னுடைய எந்த ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்கை தானே முடிவெடுக்கிற அளவுக்கு இந்த இடத்துல இருபது லட்சம் பேருக்கு மேலே இங்க கூட போறதாக உளவுத்துறைக்கு ரிப்போர்ட் போயிருக்கு இவங்க சொல்லியிருக்காங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்றத பர்மிஷன்ஸ்ல கொடுத்துருவோம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ஆண்கள் வருவாங்க ஒரு இருபத்தையாயிரம் பெண்கள் வருவாங்க மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு பேர் வருவாங்க பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்து காவல்துறை கிட்ட தாம சார்பில் கொடுக்கப்பட்ட பதில்கள் ஆக்சுவலா அத பத்து மடங்கு அங்க வருவாங்கன்றதுதான் ரியாலிட்டி நீங்க எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளவுதான் வச்சுக்கீங்க பட் ரியாலிட்டி பத்து மரங்க இருக்க போது அப்படின்றதுதான் அங்க வந்து தக்கலை கொடுத்துருக்காங்க முக்கியமா இந்த மாநாட்டோடைய முடிவுல விஜயானா கூட்டணியை பத்தி அறிவிப்பாரு இல்லனா காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தி அவர்கள் இந்த மேடையில வர போறாரு அப்புறம் வந்து இன்னும் பல தலைவர்கள் அந்த தோன்ற போறாங்க அதிமுக வந்து முக்கியமானவர்கள்லாம் இங்க இணைய போறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க என்ன பொறுத்த வரைக்கும் இது தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநாடு இந்த மாநாட்டுல ஒரே ஒரு ஹீரோ தான் அது விஜயண்ணா மட்டும்தான் அவரை தவிர வேற யாரும் அந்த மே மாநாட்டு மேடையில் வேறு வேற்று க வேறு கட்சி ஆட்கள் அங்க ஷோ பண்றதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கட்பீலிங் இது வரைக்கும் மாநாடுகள்ல கூட்டணி கட்சிகளில் கூப்பிட்டு எல்லாம் இருக்காங்க பட் ஆனால் தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சியின் மாநாட்டுக்கு தன்னுடைய தொண்டர்களுக்கு தோழர்களுக்கு தன்னுடைய நிலைப்பாடுகளை எடுத்து வைக்கக்கூடிய சில விஷயங்களை விஜய் நான் செய்வார் அப்படின்னு நான் நம்புறேன் மற்றவர்கள் இங்க வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு கூட்டணியை பத்தி மேபி லாஸ்ட் டைம் போட்ட ஒரு பொலிட்டிக்கல் பாம் இருக்கு இல்லையா அது டைம் பாம் மாதிரி டிக் டிக் அப்படியே வெடிக்கிற மாதிரி இருந்தது இந்த மாநாட்டுல போடக்கூடியது மேபி அணுகுண்டா இருக்கலாம் உடனே வெடிச்சு செடறது செடறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு உங்களை போலவே நானும் வெயிட் பண்ணி அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சோ மதுரை மாநாடு வேற லெவல்ல ப்ரிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு கூடிய விரைவுல மதுரை மாநாட்டு திடல்ல இருந்து நான் உங்க சந்திக்கிறேன் ನನ್ ನಾ ಉನ್ ಕೇರ್